இது மாதிரி பொடி பண்ணிக்கலாம். நல்லா குறை குறைப்பாக தான் இருக்கும், ரொம்ப நைஸாக வேண்டாம். நல்லா குறை குறைப்பாக, ரொம்பவும் குறை குறைப்பு இல்லாமல் இப்படி அடித்து வச்சுக்கோங்க. வாழ்க வளமுடன் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு சமையல் டிப்ஸ் பார்ப்போம். வீட்டில் எல்லாரும் நம்ம மல்லித்தூள் மிளகாத்தூள் வச்சுருப்போம் இல்லையா? சில வறுவல் செய்யணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நம்ம ஒரு பொடி தயார் பண்ண போகிறோம். இப்போ வறுவல், கறி குழம்பு, இந்த மாதிரி நல்லா மணக்கிற மாதிரி உள்ள எல்லா ஐட்டத்துக்கும் இந்த பொடி போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு டம்ளரில், நம்ம டீ டம்ளரில் தான் சீரகம் சோம்பு சமமாக எடுத்திருக்கேன். இது நம்ம இந்த அஞ்சரை பெட்டி கிண்ணம் இருக்கு இல்லையா, அதில் ஒரு கால் கப்புக்கு கொஞ்சம் கூடுதலாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் பொட்டுக்கடலை ஒரு கைப்பிடி, ஒரு ஐம்பது கிராம் கூட வச்சுக்கலாம். ஒரு பட்டை பட்டை துண்டு ரெண்டு போட்டிருக்கேன். அடுத்து நம்ம இதோட அரிசி, புழுங்கல் அரிசி சேர்த்துக்கலாம். வீட்டில் நீங்கள் ரேஷன் அரிசி இருந்தால் கூட இப்போ இதில் எல்லாம் சேர்த்தது ஒரு மூணு டம்ளர் வரும் அப்படின்னா மூணு டம்ளர் அரிசி நீங்கள் சேர்த்துக்கலாம். ஓகேவா? இங்கே பாருங்கள், புழுங்கல் அரிசி சாதாரண ரேஷன் அரிசி தான். இது நல்லா இது எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த ஒரு கப்பு இதில் எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம இதில் இருக்க எல்லா பொருளையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்குவோம். ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கணும் இல்லையா? பாருங்கள், ஃபஸ்ட்டு சோம்பு எடுக்கிறேன். இல வறுவையாக வறுத்து எடுத்தாச்சு. அடுத்து ஜீரகம், அதே போல் மணம் வரும் இல்லையா, லேசாக மணக்கும்ல, அப்போ எடுத்துக்கோங்க போதும். கொஞ்சம் நல்லா வெயிலில் வைங்க, கொஞ்ச நேரம் ஒரு ஒரு மணி நேரம் நல்லா வெயிலில் வச்சுட்டு அடிச்சிங்கன்னா நல்லா பொடியாயிரும். வீட்டில் உடனே என்ன செய்யறதா இருந்தாலும் பசங்களுக்கு ஆம்லேட் போடுவோம், வறுவல் செய்வோம், உருளைக்கிழங்கு எல்லாம் வறுப்போம் இல்லையா, கறி குழம்பு எது வரைக்கும் எடுத்தது மணக்கிற மாதிரி உள்ள குழம்பு எல்லாம், இந்த குருமா, கறி குழம்பு, எல்லா வகையான வறுவல் அனைத்துக்கும் இந்த பொடி யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இருக்கும். உடனே நம்ம பொடியெல்லாம் அடிச்சு செஞ்சிட்டு இருக்க வேண்டாம். அது கூட நீங்க கொஞ்சம் மிளகாத்தூள் மல்லித்தூள் வேணா சேர்த்துக்கலாம் கறி குழம்புக்கு. வேற எதுவும் இஞ்சி பூண்டு போடுங்க, ரெடி ஆயிடுச்சு. அடுத்து மிளகு, மிளகு வறுத்துக்கோங்க. அது கூட இந்த பட்டை ரெண்டு போடுறோம். இது ஆப்ஷனல் தான், பிடிச்சா போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு வாசம் பட்டை வாசம் பிடிக்காது அப்படின்னு சொன்னா அது போட வேண்டியதில்லை.
வறுவலுக்கெல்லாம் வெறும் சோம்பு மட்டும்தான் போட்டு வறுக்கிறது, அதனால இந்த பட்டை வாசத்துக்காக ஒன்று போட்டிருக்கேன். லேசாக வறுத்தா போதும். பொட்டுக்கடலை இந்த குழம்பு கொஞ்சம் நல்லா திக்கு கொடுக்கும். இந்த அரிசியும் பொட்டுக்கடலையும் கொஞ்சம் நல்லா இருக்கும், வாசமாக இருக்கும். நீங்கள் அரிசி கொஞ்சம் ஒரு கைப்பிடி குறைச்சிட்டு கூட பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். லேசாக வறுத்தா போதும். பொட்டுக்கடலைலாம் சூடு ஏற்றிட்டு அப்படியே எடுத்து போடுங்க. தூக்கி தூக்கி நல்லா. அடுத்து அரிசி அரிசி நல்லா பொரியுது பாருங்க. இது எல்லாம் பொரிய அரிசி மாதிரி இருக்கணும்னு இல்லை, நல்லா பொரிய ஆரம்பிச்சோன்னே எடுத்து கொட்டிருங்க. நல்லா பொரிஞ்சிச்சா அப்படியே பொரிய ஆரம்பிக்குது. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ பாருங்க, ஒரு டம்ளர் ஃபர்ஸ்ட் வறுத்தோமா, அடுத்து ஒரு ரெண்டு டம்ளர் ஆஃப் பண்ணிட்டேன். வறுத்துட்டு எல்லாம் வறுத்தது எல்லாத்தையும் இதில் மாற்றிட்டு அப்படியே அந்த சூட்டில் இருக்கட்டும். வெயில் இருந்தால் வெயில்லையும் வைக்கலாம், வெயில் இல்லாட்டி அப்படியே இந்த சூட்லேயே ஒரு ஒன் ஹவர் அப்படியே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் ஈஸியாக பொடி பண்ணிக்கலாம். தனியாக கொஞ்சம் பட்டை மிளகாய் எடுத்து நல்லா அதுவும் இளவரவையாக வறுத்து வெயிலில் வச்சு அடித்து வச்சுக்கிட்டீங்க ஒரு பாட்டில்லன்னா இந்த பொடியும் அந்த பட்டை மிளகாய் தூளும் வறுவலுக்கு அருமையாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு மணி நேரம் கழித்து நல்லா இது மாதிரி பொடி பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா குறை குறைப்பாக தான் இருக்கும், ரொம்ப நைஸாக வேண்டாம். நல்லா குறை குறைப்பாக, ரொம்பவும் குறை குறைப்பு இல்லாமல் இப்படி அடித்து வச்சுக்கோங்க. நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈஸியாக வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் சும்மா அப்பப்போ பொடி செஞ்சுட்டே இருக்க முடியாது இல்லையா, கறி குழம்பு வைக்கிறப்பெல்லாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன்.